இப்படி ஒரு ஆசை. ஆக எனக்கு என்னோட அவுட்லுக்கை குறித்து நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா ரொம்ப சூப்பர் டூப்பரான பிளஸ் அப்படின்னு சொல்லலாம்.
அதுல
அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிரன். அப்ப இந்த குழந்தை இல்லை அப்படின்றதை சனி பகவான் இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்துல ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாரு, நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம்.
வைத்தியம் பண்றவங்க
இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அவன் தான் ஆடி பத்து சுக்கிரன் போய் இணையிறார்.
அப்படின்னா
சுக்கிரன் போய் இணைஞ்சு இருக்கிறது அப்படின்றத இதை வந்து குரு சுக்கிர காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூர்ணிமா, அதாவது பௌர்ணமி தினங்கள், அமாவாசை தினங்கள், மாத பிறப்பு, இந்த மாதிரி என்னைக்குனாலும். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஆடி மாதம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்த கிரகங்கள்னால நம்மளுக்கு என்ன மாதிரி நல்லது நடக்க போகுது பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் பாவம் ராகு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல காசு பணம் வசதி எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா குடும்பஸ்தானத்துல ராகு அப்படின் போது குடும்பத்துல சில பல பஞ்சாயத்துகள் வருமே அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். அது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா குருனோட பார்வை குடும்பஸ்தானத்துல இருக்கு. அப்ப குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராகு கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்பு அதிர்ஷ்டத்தெல்லாம் ராகு கொடுத்துருவாரு. ஆனா ராகு கெடுக்க வேண்டிய சில பல விஷயங்களை குரு தடுத்து நிறுத்திடுவார். அது ஒரு பெரிய பிளஸ் தான், கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சனி. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சகாய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மகர ராசி அன்பர்கள் ஏழு நாட்டு சனி முடிஞ்சு எல்லா விதத்தையும் சகாயம் ஹெல்ப் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் கொண்டு வர போறாரு இந்த ரெண்டரை வருஷம். அப்படி எல்லா விதத்திலையும் ஹெல்ப் பண்ணக்கூடிய சனி பகவான் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க அப்படின்னா அதனால காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா அப்படின்னா காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் சுத்தமா கிடையாதுங்க. நூறு ரூபாய் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த நாலரை மாத காலகட்டம் நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் ஒரு தொண்ணூறு ரூபாய் கொடுப்பார், ஒரு பத்து ரூபாய் கம்மியா கொடுப்பார், ஸ்லோவா கொடுப்பார் அப்படின்னு வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள். ஆனா சனி வந்து பாருங்க உங்களுக்கு lord of one and two, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப மகர ராசி அன்பர்கள் உங்க சுயத்தை குறிச்சு உங்களுக்கு சில பல ஆசைகள் இருக்கு. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச ஆசை தான் சொல்றேன். நான் மகரத்தோட மைண்ட் செட் ஆசை சொல்ல முடியாது இல்லைங்களா. பொதுவா எனக்கு வந்து பாருங்க இப்போ ஒரு ஆசை இருக்கு, நான் மகரம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சில ஆசைகள் இருக்கு. நான் வந்து பாருங்க எல்லா பிள்ளைங்களும் நல்லா ஹேர் கட் பண்ணி ரொம்ப அழகா இருக்காங்கன்னா ஒரு காலேஜ் படிக்கிறேன். எனக்கு எங்க அம்மா நல்லா தலையை வாரி மழக்க மழக்க எண்ணெயை தடவி பின்னி விட்றாங்க. எனக்கு பெரிய முடியை வச்சுக்கிறதே பிடிக்கல. எனக்கு அழகா ஹேர் கட் பண்ணிக்கணும், கலரிங் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்படி ஒரு ஆசை. எனக்கு எங்க அம்மா பாவாடை தாவணி தான் வாங்கி கொடுக்குறாங்க, இல்ல சுடிதார் தான் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா எனக்கு ஜீன்ஸ் போடணும்னு ஆசை.
இப்படி ஒரு ஆசை எனக்கு. எங்க அம்மா சாப்பாடு போட்டு போட்டு என்னை குண்ட பூஷணிக்கா மாதிரி வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஸ்லிம் அண்ட் ஸ்மார்ட்டா இருக்கணும்னு ஆசை. இப்படி ஒரு ஆசை. ஆக எனக்கு என்னோட அவுட்லுக்கை குறித்து நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல சிலவற்றை சனி பகவான் இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்துல ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாரு, நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். எனக்கு என்னோட வசதியை குறித்து நிறைய ஆசைகள் இருக்கு. எனக்கு வந்து பாருங்க, விதவிதமா கோல்டுல கம்பல் போட்டுக்கணும், விதவிதமா பிரேஸ்லெட் போட்டுக்கணும், ஆஹ் எனக்கு வந்து டெய்லி எங்க அம்மா வந்து ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஓகேங்களா? நான் பேசினா நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்கணும். நான் வந்து வேலை செய்யற இடத்துல நான் பேசினா நாலு பேர் அந்த பேச்சுக்கு மரியாதை கொடுக்கணும். என் குடும்பத்துல எப்ப பாரு சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கணும். என் குடும்பத்துல எனக்கு ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுக்கணும், என்னை ரொம்ப மதிக்கணும். இப்படி பல விஷயம் எனக்கு இந்த ரெண்டாம் பாவத்தை குறித்து பல ஆசைகள் இருக்கு. ரொம்ப நாள் ஆசைகள் இருக்கு, நிறைவேறாத ஆசைகள் ஒரு நூறு இருக்கு அப்படின்னா அதுல ஒண்ணு ரெண்டு சனி பகவான் ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாரு. இது ஒரு எக்ஸ்ட்ராடனரி பிளஸ்ஸுங்க, ரொம்ப சூப்பர் டூப்பரான பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல சுக்கிரன். அப்ப இந்த குழந்தை இல்லை அப்படின்னு வைத்தியம் பண்றவங்களுக்குலாம் கரு கூட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி பாருங்க, ஆஹ் நம்மளுக்கு வந்து பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அது வர்றதுக்கான வாய்ப்பு, ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் அப்படின்றதுக்கான வாய்ப்பு. புதுசா நிறைய பேருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வரலாம், ஒரு ரிலேஷன்ஷிப் வரலாம், ஒரு க்ரஷ் வரலாம், அப்படியும் வரலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் இருக்கு. இது வந்து பாருங்க, ஆடி மாதம் பத்தாம் தேதி ஐந்தாம் பாவத்துல இருக்க சுக்கிரன் ஆறாம் பாவத்துக்கு போயிடுற. ஆறாம் பாவத்துல ஏற்கனவே எங்க குரு இருக்கா. குரு கூட வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு இருக்காரு, அவர் கூட சுக்கிரன் போய் இணையிறார். ஓகேங்களா? அப்படி இந்த ஆறாம் பாவம் குரு அப்படின்றது ரோக குரு அப்படிம்பாங்க. இது ஒரு பெருசா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஆடி பத்து சுக்கிரன் போய் இணையிறார். சுக்கிரன் போய் இணைஞ்சு இருக்கிறது அப்படின்றத இதை வந்து குரு சுக்கிர காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி கொஞ்சம் சகாய சனி வக்ரகதி அடைஞ்சாலும் சனி நல்லது செய்ய போறாரு. அதுக்கும் மேல ஆறாம் பாவத்துல குரு சுக்கிர இணைவு அப்படின்றது நம்மளுக்கு நிறைய கடன் இருக்கு அப்படின்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய காலகட்டம், ஏதோ ஒரு விதத்துல வருமானம் வரக்கூடிய காலகட்டம், எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா காணாம போகக்கூடிய காலகட்டம், உடல்ல உபாதைகள் இருக்கு அப்படின்னா அந்த உடல் உபாதைகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல சூரியன். நம்ம வீடு நம்ம ஒண்ணு சொன்னா நம்ம வீட்டு அம்மா எதிர்ப்பு எதிர்த்து பேசுவாங்க. இவ்வளவு நாள் எங்க வீட்டு அம்மா எங்களை எதிர்த்து பேசுறதே இல்லைங்க. இவ்வளவு நாள் நாங்க நாங்க மகரம் எங்க கணவரை நாங்க எதிர்த்து பேசுறதே இல்லை. இப்ப நாங்க வந்து பாருங்க, எங்க வீட்டுக்காரர் ஒண்ணு பேச, நான் ஒண்ணு பேச, நான் ஒண்ணு பேச, எங்க வீட்டுக்காரர் ஒண்ணு பேச, எங்க ரெண்டு பேர்ல ஒரு ஈகோ கிளாஷ் அப்படின்றது வருது. அந்த மாதிரி ஒரு சிலருக்கு வரும். அதுக்கும் மேல உங்க ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆளுமையா இருப்பாரு. நீங்க மகராசி லேடியா இருக்கீங்கன்னா உங்க உங்க ஒய்ஃப் கொஞ்சம் ஆளுமையா பிஹேவ் பண்ற மாதிரி தெரியும். பட் பியாண்ட் that உங்களுக்கு வந்து ஆஹ் அப்பானோட சப்போர்ட் வரலாம், மாமனாரோட சப்போர்ட் வரலாம், அரசாங்கம் சார்ந்த அனுகூல பலன்கள் வரலாம். ஆனா ஃபேமிலியில கொஞ்சம் விட்டு கொடுங்க.
மக்-, முக்கியமா உங்களோட ஸ்பௌஸோட, உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட அப்படின்னு சொல்லலாம். புதன் இருக்காரேங்க, புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்காரே அப்படின்னா ஆடி மாதம் ரெண்டாம் தேதி புதன் வக்ரகதி அடைகிறாரு. ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரி, இந்த மாசம் ஃபுல்லா அப்ப ஏறக்குறைய புதன் வக்ரம் தான். அப்ப என்ன, ரொம்ப ஒண்ணும் பெருசா இல்லைங்க. நம்ம பேசும்போது யோசிச்சு பேசணும், நிர்தாட்சமா யாரையும் பேசக்கூடாது. படிக்கிறது கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். படிக்கிற பிள்ளைங்களா இருந்தா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், ரொம்ப சிம்பிள். எட்டாம் பாவம் துஷ்டானத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு. அப்ப துஷ்டானம் செவ்வாயும் கேதுவும் இணைவு அப்படின்றது சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் வரலாம், சின்ன சின்ன சர்ஜரிஸ் வரலாம், உடல் சார்ந்த உபாதைகள் வரலாம், மருத்துவ செலவு வரலாம், ரொம்ப சிம்பிள். ஆனா அது ஆடி பன்னெண்டு வரைக்கும் தான். ஆடி பன்னெண்டு செவ்வாய் எட்டுல இருந்து ஒன்பது கன்னிக்கு போறார், பாக்கிய செவ்வாயா மாறுறார். பொதுவா கன்னியில செவ்வாய் வரும்போது கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பாக்கிய செவ்வாயா வரும்போது செவ்வாய் உங்களுக்கு அதிர்ஷ்டக்காரகனா வரான். இந்த சொத்து பத்து வாங்குறது, வீடு வாசல் வீடு வாசல் வாங்குறது, நிலப்புலம் வாங்குறது, இதெல்லாம் ரொம்ப ஃபேவரா வரும். செய்யக்கூடிய தொழில ஒரு இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு ஆளுமை, நம்மளோட ஒரு என்ன சொல்றது, ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படின்றது அதிகரிக்கும். செவ்வாய் எல்லா விதத்துலயும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்க போறா அப்படின்னு அர்த்தம். ஆன் the whole இந்த ஆடி மாதம் நாங்க மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு. காரணம், சகாய சனி வக்ரகதி அடைஞ்சாலும் lord of one and two அப்படின்றதுனால ஆழ்மனது ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பா. அது ஒரு பெரிய பிளஸ். ஆறாம் பாவம் குரு சுக்கிர இணைவு அப்படின்றது கடன், நோய், எதிரிகள் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கிறதோட ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனப்பிராப்தி அப்படின்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும் லக்ஷ்மி யோகம் அப்படின்றதுனால இது ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கும் மேல மகர ராசி அன்பர்கள் எங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னா என்னம்மா சொல்லுவீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் இருக்குங்க. ஒண்ணு, நீங்க மகரம் அப்படின்றதால உங்க ராசி அதிபதி சனி பகவான் தான். சனியை நம்ம அமைதிப்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப எளிமையான வழிபாடு என்ன அப்படின்னா சிவ வழிபாடு. நம்ம இந்த ஆடி மாதம் முழுசும் உங்களுக்கு சோமவாரம் சிவனை போய் வழிபாடு பண்ணலாம். நீங்க என்னைக்குனாலும் சிவனை வழிபாடு பண்ணலாம், இல்ல சனிக்கிழமை தோறும் சிவனை வழிபாடு பண்ணலாம், இல்ல இந்த பூர்ணிமா அதாவது பௌர்ணமி தினங்கள், அமாவாசை தினங்கள், மாத பிறப்பு, இந்த மாதிரி என்னைக்குனாலும் வழிபாடு பண்றீங்க முடியும் அப்படின்னா சனிக்கிழமை வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். எங்களுக்கு வீட்டு பக்கத்துல சிவன் கோயிலே இல்லைம்மா, இப்படியும் சிலர் கமெண்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். சிவன் கோயிலே இல்லை அப்படின்னா ரொம்ப எளிமையான இன்னொரு வழிபாடு இருக்கு. அது என்ன அப்படின்னா நம்ம வந்து பாருங்க சண்டைக்காரங்காலே விழுந்துடுறது. சண்டைக்காரன் உங்களுக்கு சொல்ல முடியாது, உங்களுக்கு ராசி அதிபனே அவன் தான், எல்லாமே உங்களுக்கு அவன் தான். சனியனோட காலிலேயே விழுறது. அது எப்படி அப்படின்னா நம்ம தசரத மகாராஜா எழுதிய நீல சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரம் இருக்குமா. அந்த ஸ்தோத்திரத்தை நீங்க சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க. முடியும்னா டெய்லியே பாராயணம் பண்ணலாம், முடியாதுன்னா சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். இப்ப நிறைய பேரு நாங்க நீல் சனி ஸ்தோத்திரம், சனி சாலிசா இதெல்லாம் பாராயணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லம்மா வீட்டுல பாராயணம் பண்ணக்கூடாதுன்னு எங்க எதிர் வீட்டு ஆன்ட்டி சொல்றாங்க அப்படின்றாங்க. வீட்டுல பாராயணம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் இல்லம்மா.
தாராளமாக பாராயணம் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது அப்படின்னா வீட்டு பக்கத்தில் குட்டி விநாயகர் கோயில், குட்டி முருகர் கோயில் இருக்குன்னா கூட நீங்கள் போய் அங்கே பாராயணம் பண்ணலாம். வீட்லேயே பாராயணம் பண்ணலாம், எந்த தப்பும் கிடையாது. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன். இது வந்து பாருங்க ஐம்பது சதவிகிதம் தான். உங்க சுய ஜாதகம் ஐம்பது சதவிகிதம், ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணாதான் நூறு பர்சன்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பார்க்கணுங்க, ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.